அவர் சொல்ல நல்லா இருக்கு சொல்ல பல வருஷம் பிறகு பந்தயத்துக்கு வந்திருக்கிறேன்.
ஆமா, ஒரு போட்டோ எடுங்கண்ணே.
முன்னாடி போ, முன்னாடி போ.
மாடு போட்டு மாடு போட்டு பங்கவர் வாங்கத்தில் பந்தயகவர் ரசிக பெருமக்கள் கலந்து கொள்ளலாம். திருப்புனவாசல் கிராமத்தார்கள் இளைஞர்
ஓடு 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 ஓடு
ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகள் பதினைந்து வண்டிகள் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக ஆக்கலூர் நிரஞ்சன் வேலன் வயார், இரண்டாவதாக நந்தன் வயார், மூன்றாவதாக திருப்புனவாசல் தங்கராஜ் தேவா, நான்காவதாக திருப்புனவாசல் கொண்டோட்டி, ஐந்தாவதாக கருப்பூர், ஆறாவதாக எஸ் சி பட்டணம் மேலூர்.
ஓடி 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 ஓடி. ஏ பிரேக் போ.
விழுப்புரத்துல ஈமத்த மாதிரி கடுமையான போராட்டம். அண்ணே அண்ணே தயவு செஞ்சு உங்க சொல்ற கேளுங்க. மாடு வந்துருச்சியா? ஏய், மாடு வந்துருச்சியா? என்ன அப்படி பண்ற? என்ன அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா? உட்காருங்க. அண்ணே போடுங்க, பைக் வண்டி போடுங்க. பைக் வண்டி நார்மலா போய்கிட்டே இருங்க.
ஐயோ,
கடுமை போட்டு ஆட்டோ அடிச்சாயிரம். வீடியோ எந்த வீடியோப்பா? சிவனே
ஸ்லோ ஓடு, ஸ்லோ ஓடு, ஸ்லோ ஓடு, ஸ்லோ ஓடு தம்பி, ஸ்லோ ஓடு,
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கடைசி சீட்ல வந்து தற்சமயம் மூன்றாவதாக மேலூர் மேலூர் சிகிபாய் சிகிபாய்
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
உமர் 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 கடுமையான போராட்டம்.
டேய், ரோட்டை பார்த்து ஓட்டுறா,
மணமல்குடி ரஞ்சித்து அஞ்சு கட்டு பண்ணி
ரோட்டை பார்த்து ஓட்டுறா, ஆட்டோ பார்த்து ஓட்டுற நீ.
கடுமையான போராட்டம். எங்க
போட்டு ப்ரோ, போட்டு ப்ரோ.
அடிக்கிறேன் அடிக்கிறேன். அண்ணா கொட்டாடி
அண்ணா, இதே விடுங்க, இதே விடுங்க.
ஆறாவது பதினாறு சூப்பர்.
ஆ, ஓட்டு ப்ரோ, ஓட்டு ப்ரோ, ஓட்டு ப்ரோ. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
ஓட்டு. ஆஹா, விடுங்க விடுங்க விடுங்க. எல்லாரும் விடுங்க விடுங்க அப்படியே விடுங்க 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 விடுங்க. ஐயோ மாடு விடுங்க. ப்ரோ ப்ரோ விடு விடு, ரெண்டு வருஷம் என்ன விட்டுரு, அடிக்கிற மாதிரி விட்டுரு. ஓட்டு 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 ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக காலாந்தினை தமிழ் நாச்சியார்.
விடுண்ணா விடுண்ணா, வருஷம் விடுண்ணா விடுண்ணா. ஓட்டுன ஓட்டுனே ஓட்டு. ஆ இடம் கிடைச்சா விடுண்ணா. அவங்க உள்ளே இருந்தாலும் வந்துடலாம் மாடு. இந்த மாதிரி மாட்டலாம். கொஞ்சம் பின்னாடி போய் விடுண்ணே. சரி விடுண்ணே விடுண்ணே. ஓட்டு ப்ரோ ஓட்டு ப்ரோ. அப்படியே மொதல் மாடு நைஸாக போ ப்ரோ. நைஸாக மொதல் மாடு போயிரு ப்ரோ. ஓட்டு ப்ரோ ஓட்டு ப்ரோ ஓட்டு ப்ரோ, கொஞ்சம் அழுத்து ப்ரோ. மொதல் மாடு போயிரு ப்ரோ. ஆ மொதல் மொதல் மாடு இது ஓட்டு. ஃபஸ்ட் மாடு மொதல் மாடு போயிரு ப்ரோ. மொதல் மாடு போயிரு.
போயிரு கொடி பக்கத்தில்
கொடிப்பரிசு இரண்டாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு கொத்தமணி பழனியா மணமேற்பு ரஞ்சிதா நீதி ஒன்றிய தற்சமயம் முகமது போறீங்களா? பத்து பக்கத்துல போறீங்களா? அதான் எடுக்கிறீங்களா? சரிப்பா சரிப்பா சரிப்பா. என்ன வீடியோப்பா? சப்ஸ்கிரைப் பண்றேன்ப்பா.
ஓடி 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 ஓடி.
ஆட்சி கோட்டத்தாம்பட்டியா. இரண்டாவதாக நாதன் வயால் நாதன் வயல் நாதன் வயால் மேலூர் மேலூர் சிக்கிபாய் சிக்கிபாய் போட்டுப்பா.
இது ஏறிட்டாப்லையா? திரும்பி ப்ரோ, திரும்பி நிற்க வேணாம், நிற்க நிற்க வேணாம், சுற்றிரு சுற்றிரு. அதுவா ப்ரோ, ரெண்டு மாடையும் கொஞ்சம் கேப்பில் விட்டு ப்ரோ ஸ்லோ ஸ்லோ இல்லை விட வேணாம், ஓட்ட வேணாம். போட்டியாக இருக்குது ஸ்லோ.
போடுமே. ஏ எதுக்க மாடுப்பா? அண்ணா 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 எதுக்க மாடு? அண்ணா எதுக்க மாடுனே? மாட்டு பாட்டு தயவு செஞ்சு எதுக்க மாடு? அண்ணா அண்ணா ராமனே, ஏ போட்டுமே. அண்ணா அண்ணா எதுக்கு அண்ணா ராமனே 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 எதுக்க மாடுனே?
ஓட்டு ஓட்டு.
கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மேலூர் சிக்கிபா எஸ்பி பட்டணம் எஸ் எம் எச் உமார் தனியாமங்கலம் சுத்தராஜ் கோடா ஓட்டி வருகின்ற சார். தம்பி தம்பி ஓடி வராது, எனக்கு ஓடி வரதுங்களா? அந்த மாதிரி இருநூத்தி இருபது கிலோமீட்டர்ல இருந்து வந்திருக்கிற தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்துடா.
அப்படியே மூணாவது மாடு ப்ரோ, விடுங்க. ரெண்டாவது மூணாம் மாடு மூணாம் மாடு விடு விடு.
மேலூர் மேலூர் சிக்கிபாய் சிக்கிபாய் கரியாமங்கலம் சுந்தரராஜன்.
ஏ பார்த்து பார்த்து பார்த்து. ஐயோ, அடிக்கிற அடிக்கிறாங்க. அடுத்துதான் நாலாம் மாடு நாலாம் மாடு. அப்படியே விடு ப்ரோ. நாலாம் மாடு நாலாம் மாடு நாலாம் மாடு நாலாம் மாடு நாலாம் மாடு. ஓடு ப்ரோ ஓடு ப்ரோ ஓடு ப்ரோ. இந்த மாதிரி மாடு ப்ரோ. போயிடும் போயிடும்.
மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமைகளை சேர்த்திடா. மேலூர் சிக்கிபாய் ராமநாதபுரம் மாவட்டம் எஸ்பி பட்டணம் எஸ் எம் எஸ் உமார் தனியா மங்கள தம்பி அந்த மூணாவது மாட்டுல ஏமா காவல் ஓடியே மாட்டீங்க. தயவு செஞ்சு நின்னுப்பா, அவனை கையெடுத்து கூப்பிடுறேன். தற்சமயம் முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S P Pattanam S M S Umar S M S Umar.
ஓடு ஓடு ப்ரோ ஓடு. Joint ஆகிற மாதிரி இருக்கு.
Madurai மாவட்டம் மேலூர் சிக்கிபாய் தனியா மங்கலம் சுந்தரராஜ் கோனார். இரண்டாவதாக நாமன் மகள் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாஸ்ரீ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக இளையோர் ராமநாதன் பரணிகா பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவா. தம்பி அந்த மாடு உள்ளூர் பேர்ல ஓடு, தயவு செஞ்சு நில்லுங்க. ஏன் இப்படி பண்றீங்க?
ஓடு ஓடு
தற்சமயம் முதலில் கொடி எடுத்த முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டிலே உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M H Umar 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 தனியா மக்கள் சுந்தரராஜ் கோனார் மேலூர் சிக்கிபாய்.
சுதா. ஓடு ப்ரோ ஓடு ப்ரோ ஓடு.
இரண்டாவதாக நாதன் வயல் சுதர்சன் வினோத்தூரை சேர்ந்த மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாஸ்ரீ நந்திகாஸ்ரீ நந்திகாஸ்ரீ. மூன்றாவதாக எஸ் எம் எஸ்
ஓடு.
மாவட்டம் தனியாமங்கலம் சுந்தரராஜ கோனார் மேலூர் சிக்கிபாய் போட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடியை சேர்ந்த பழனி ஆன. இரண்டாவதாக நாதன் வயல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி. ஓட்டி அண்ணே வீடியோ எடுக்க கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. இந்த மாடு கொண்டு தயவு செஞ்சு அட்வான்ஸ் வந்துருங்க. நேற்று இப்ப ஒரு போட்டாடுறா, ஒரு இருநூறு ரூபாய் ஜிபே பண்ணி விரட்டா, உன் நம்பருக்கு சத்தியமா பண்ணி விரட்டா. தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு பெருமைகளை சேர்த்தினார் S P Pattanam S M S Umar. Madurai மாவட்டம் மேலூர் சிக்கிபாய் தனியாமங்கலம் சுந்தரராஜ் கோனார்.
யாருமே சூப்பராக இருக்குது. சென்டராக போய்க்க சென்டரா ஓடி ஓடி நல்லா சென்டராக போய்க்கோங்க.
இரண்டாவதாக அண்ணே ஆட்டோ ஓரடிக்கிறேன். அண்ணே செந்திலனே உள்பண்டுல ஆட்டோ கிடக்கு. செந்திலனே கேக்குதா? இரண்டாவதாக நாமங்கல் சுதர்சன் விளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திகாசிரி. மூன்றாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக இளையவர் ராமநாதன் பரணிகா பண்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர். கடுமையான போராட்டம், மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். எங்க பாப்பா? கொட்டகுடி பழனியா, மணல்மேல்குடி ரஞ்சிதா, கடியாபட்டி செத்திலா. எங்க பாப்பா? கடுமையான போராட்டப்பா, கடுமையான போராட்டம். வச்சு பார்க்காத ஓட்டு ஓட்டுனா இப்படித்தான் இருக்கணும். உழைப்பு உழைப்பு உழைப்பு. தற்சமயம் கடைசி இருந்து தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிபா கலியாமங்கலம் சுந்தரராஜ் கோனார் S P Pattanam S M S Umar. இரண்டாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக இளையவர் ராமநாதன் பரணிகா பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர். கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் இரண்டாவதாக நாதன்வயல், மூன்றாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக இளையவர் ராமநாதன் பரணிகா. என்னப்பா கவனத்திற்கு எதுக்க பஸ் இருக்கு, எதுக்க பஸ் இருக்கு? எப்பா சிவனு நல்ல வீடியோ எடுத்தியா?
பார்த்து பார்த்து ஸ்லோ.
சரி. கடுமையான அண்ணே மாட்டை பிடிக்காதியா, மாடு எதுக்க பஸ் கிடக்கு? அண்ணா பழனி அண்ணே, ரஞ்சித் அண்ணே, செந்தில் அண்ணே, பழனி அண்ணே, ரஞ்சித் அண்ணே, மாடு பிடிக்காதியா, எதுக்க பஸ் பஸ் பஸ்? கடுமையான போராட்டம். எழுத முடிய போது எழுத முடிய போது அவங்க அவங்க கழுத்துல கொடி பத்தர இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போறேன், அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போறேன், மறிச்சுக்கிட்டோன்னு மறிச்சுக்கிட கூடாது. மாட்டுக்கு மாடு விரசு ஓட்டிக்கங்க, மாட்டுக்கு மாடு விரசு ஓட்டிக்கங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் தனியா மங்கலம் சுந்தரராஜு கோடா ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M S Kumar Melur சிக்கிபாய். இந்த வண்டியெல்லாம் கொஞ்சம் உதவிக்காமா அண்ணே, மதுரை பக்கத்துல பஸ் வா, நான் காரு கிடக்குறேன், காரு கிடக்குறேன், மதுரை பக்கத்துல காரு கிடக்குறேன். கடநிதி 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 கடநிதி. ஐயா வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருக்க. நடந்து கொண்டிருக்கின்றார் தேஞ்சிட்டு வந்துடுறாரு கோனா எஸ்பி பட்டணம் எஸ் எம் எஸ் குமார்.
போதும் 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 போதும்.
இரண்டாவதாக திருப்புனவாசல் செல்லையா கோனார் நினைவாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக திருப்புனவாசல் சொந்த மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திடா செல்லையா கோனார் செல்லையா கோனார் செல்லையா கோனார் நினைவாக இளையவர் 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 ராமநாதன் பரணிகா ராமநாதன் பரணிகா.
போதும் போதும்.
இது மூன்றாவதாக நாமன்மகள் சுதர்சன், நாமன்மகள் சுதர்சன்.
ஓடு ஓடு
கடுமையான போராட்டம். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, திரு புதுக்கோட்டை மாவட்டமா, எங்க பாப்பா?
ஓடு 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 ப்ரோ, ஓடு ப்ரோ, ஓடு பிரதீப் ஓடியா
கடுமையான போராட்டம். மதுரை மாவட்டத்திற்கு முதலிடம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு முதலிடம், ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு
ஓடு ஓடு எல்லாம் ஒன்றா வாங்க. ஓடு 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 ஓடு. ஏய்
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். எளிய முடிய போது, எளிய முடிய போது, இங்கிருந்து அங்கிட்டு போய், அங்கிருந்து இங்கிட்டு வந்து இருக்கலாம். தற்சமயம் முதலாவதாக மேலூர் சிக்கிபாய், மேலூர் சிக்கிபாய், தனியாமங்கலம் சுந்தரராஜ் கோலா. தனியா அண்ணே சொல்லிடு, ரைட்டு ஓரகட்டு சொல்லிடு, அங்கிட்ட ஓரகட்டு, ஓரகட்டிங்க, எளிய ஓரகட்டிங்க அண்ணே, பாட்டு எளிய ஓரகட்டு, எளிய ஓரகட்டு. கடுமையான போராட்டம் பிறகு தற்சமயம் முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு. ஏய், ரெண்டாவது மூணாவது அடைக்காம என்ன தெரியும்? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக மேலூர் சிக்கிபாய், சிக்கிபாய், தனியாமங்கலம் சுந்தரராஜ் கோனார், S P Pattanam S M S Umar Umar Umar. இரண்டாவது கடுமையான போராட்டத்துக்கு பிறகு ஏய், ஏய், எல்லாம் முடியாதா நின்றா. ஏய், ஏய், யாரோ ஓடிடுற. கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக நாவன்வயல் சுதர்சன், இளத்தூர் மணிமுத்து கோனார் நினைவாக நந்திதாஸ்ரீ.
ஏய், கொடி வாங்கினானா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பழந்தாமரை மாணிக்கா, பழந்தாமரை மாணிக்கா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பழந்தாமரை மாணிக்கா. இளையவர் ராமநாதர் பொண்டேட்டி மருதுபாண்டிய வல்லாள தேவர் நான்காவது பரிசினை தட்டிக்கிற வாட்டியுடைய உரிமையாளர் நரிக்குடியை சேர்ந்த சுப்பையர்.